பிஜி நாட்டின் உயரிய சிவிலியன் விருதான Companion of the Order விருது இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த விருதை பெற்ற இரண்டாவது இந்தியர் என்ற சிறப்பை இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெற்றுள்ளார். இது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். இந்தியாவின் கிழக்கு கொள்கைகளை மேலும் ஸ்திரப்படுத்தும் வகையில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மூன்று நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்துள்ளார். பிஜி, நியூசிலாந்து மற்றும் திமோர் டெஸ்டி உள்ளிட்ட நாடுகளே அந்த மூன்று நாடுகளாக அமைந்திருக்கின்றன. இந்த மூன்று நாடுகளில் தலா 2 நாட்கள் தங்கியிருந்து இந்தியாவின் கிழக்கு கொள்கைகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஸ்திரப்படுத்த உள்ளார். இந்த உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்தின் முதல் அங்கமாக பிஜி நாட்டுக்கு சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த விஜயத்தின் ஓர் அங்கமாக இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு பிஜி நாட்டின் உயரிய விருதான Companion of the Order விருது வழங்கப்பட்டுள்ளது. பிஜி நாட்டின் ஜனாதிபதி வில்லியம் கொட்டைன்வெரியின் கரங்களில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த விருதை பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விருதை பெற்றதன் மூலம் Companion of the Order விருதை பெற்ற இரண்டாவது இந்தியராக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதிவாகியுள்ளார். இந்த உயரிய விருதுக்காக தன்னை தெரிவு செய்தமைக்கு நன்றி தெரிவித்துள்ள இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான நட்புறவின் பிரதிபலிப்பாகவே இந்த விருது அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். வலிமையான, நெகிழ்ச்சியான, வளமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக பிஜி நாட்டுக்கு இந்தியா அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உதவுவதற்கு தயாராக இருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இதன்போது கூறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பழங்குடியினத்தைச் சேர்ந்த முதலாவது குடியரசுத் தலைவரான 64 வயதான திரௌபதி முர்மு பாரதத்தின் இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர் என்ற சிறப்புக்கு உரித்துடையவராவார். கடந்த 1958ஆம் ஆண்டு ஒடிசாவின் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் பிறந்த திரௌபதி முர்மு பாடசாலை ஆசிரியராகவும் செயற்பட்டுள்ளார். இதன் பின்னர் 1997ஆம் ஆண்டு ஆளும் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து தனது அரசியல் பயணத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆரம்பித்திருந்தார். 24 வருடங்களுக்கு முன்னதாக, அதாவது கடந்த 2000ஆம் ஆண்டு முதல் சட்டமன்ற உறுப்பினராக செயற்படும் திரௌபதி முர்மு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராகவும் கடமையாற்றியிருக்கின்றார். அதன் பின்னர் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரையான 2 வருட கால பகுதிக்குள் மீன்வளம் மற்றும் கால்நடை பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் திரௌபதி முர்மு செயற்பட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பதவியேற்ற திரௌபதி முர்மு இந்தியாவின் முதல் பழங்குடியின பெண் ஆளுநர் என்ற சிறப்பையும் இதற்கு முன்னர் பெற்றிருக்கின்றார்.